தனுசு ராசி நண்பர்களுக்கான சனி வக்ர பயிற்சி பலன்கள். இது நாள் வரைக்கும் கடந்த 2 வருஷமா 2.5 வருஷமா உங்களுக்கு வரவேண்டிய ஒரு பெரிய மகத்தான விஷயம் இப்ப வரப்போறது. உங்க வாழ்க்கையில வெற்றியை காணக்கூடிய நேரம் வந்து விட்டது. வாழ்க்கையில சாதாரண வெற்றி இல்லைங்க, இதுவரைக்கும் உங்களுக்கு மறுக்கப்பட்ட வெற்றி, உங்களுக்கு மறுக்கப்பட்ட வளர்ச்சி மீண்டும் உங்களை வந்தடையக்கூடிய மாதங்களாக இந்த ஒரு 5 மாதங்கள் பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தில் அனைத்திலும் வெற்றி தரக்கூடிய நாட்களாக இந்த சனி வக்ர பயிற்சி இருக்கும். இதுல இன்னொரு நல்ல இடத்துல சனி வக்ரமடைந்து குரு பார்வையில வரும்பொழுது இரட்டிப்பு நற்பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் தருகின்ற காலகட்டமாக இருக்கும்.
நல்ல விஷயம்.
உங்களை பொறுத்த வரைக்கும் நான் 90% சொன்னதே கம்மி தான். 99% சொல்லணும்னா 1% எப்பவுமே சங்கடம் இருக்கும். செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு வரப்போறாரு. அந்த செவ்வாய் தசமஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு வரும்போது உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு. இதுல நல்ல விஷயம், இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, பாக்கியஸ்தானத்துக்கு சனி பார்வை. பாக்கியஸ்தானாதிபதியான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 8, 9, 10, 11, 12 ஆகிய இடங்களில் டிராவல் பண்ண போறாரு. இதனால உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். அடியன் வேத ஜோதிடர். சனி வக்ர பயிற்சியை பற்றி இப்போ பேச போகிறோம். அது என்ன சனி வக்ர பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது சில கிரகங்கள் பின்னோக்கி நகரா மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். அந்த இல்யூஷனுக்கு பேர் சனி வக்ரம்னு பேர். அதாவது சனி அந்த மாதிரி ஆச்சுன்னா சனி வக்ரம், குரு பின்னோக்கி நகர்ந்தா அது குரு வக்ரம், செவ்வாய் புதன் இதெல்லாம் பின்னோக்கி நகரா மாதிரி இருந்தால் அது புதன் வக்ரம், செவ்வாய் வக்ரம்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு வக்ர கிரகம் கெடுபலனை ஏற்படுத்தும். இப்போ அந்த சனியுடைய வக்ர பயிற்சியானது, வக்ர பலனானது, ஏன்னா வக்ர பயிற்சினா என்ன, வக்ர பலனா என்ன டிஃபரன்ஸ் இருக்கு. வக்ர பயிற்சினா வக்ரகதியில ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி நகர்வது. இது நவம்பர் மாதம் 11ஆம் தேதியிலேருந்து குரு வக்ரமாகிறாரு கடகராசியில. டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் 5, 2025 அன்னைக்கு குரு வக்ரகதியில பின்னோக்கி நகர்ந்து மீனராசி மிதுன ராசிக்கு வரப்போறாரு. இது வக்ர பயிற்சி பலன்னு பேரு. ஆனா இங்க சனி வந்து மீன ராசியிலே இருந்து வக்ரகதி அடைகிறாரு. அதனால வக்ரகதி காலகட்டம் தான் நம்ம இதை சொல்லணும். அதனால இப்போ அந்த வக்ரகதி காலகட்டம் எப்ப நடக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். ஆனி மாதம் 29ஆம் தேதி, அதாவது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு சனி வக்ரகதி அடைகிறார். ஜூலை 13ங்கிறது வந்து ஆனி 29. அதுலேருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கார்த்திகை 12 வரைக்கும் சனி வக்கரமா இருப்பார். கார்த்திகை 12னா இங்கிலீஷ்ல என்ன சார்னா நவம்பர் 28 வரைக்கும். ஜூலை 13லேருந்து நவம்பர் 28 வரைக்கும் சனி வக்கரகதியில் இருப்பார் மீன ராசியிலேயே.
இந்த காலகட்டத்தில் வேறு சில கிரகங்களும் மாற்றங்களை அடைகின்றது. அது என்னன்னு கேட்டால் இந்த குரு பகவான் தான். குரு பகவான் பார்த்தீங்கன்னா குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவும் ஒரு இல்யூஷனரி மூவ்மெண்ட் தான். இல்யூஷன்னா வந்து ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயையா தெரியும், ஆனால் அவங்க எங்கேயுமே முன்னாடி போக மாட்டாங்க. அதாவது குடுகுடுன்னு நம்ம மனுஷங்க ஓடுற மாதிரி ஓடி போக மாட்டாங்க. ஆனால் இந்த வக்ரகதி காலகட்டத்திலேயோ இல்லை அதிசார பயிற்சி காலகட்டத்திலேயோ அடுத்த இடத்துக்கு போனா மாதிரி ஒரு பலனை கொடுப்பாங்க. இப்போ அந்த குரு அதிசார பயிற்சி அக்டோபர் 18 அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. நவம்பர் 11 அன்னைக்கு கடகராசிலேயே வக்ரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் தான் சனியும் வக்கரமா இருக்க போறார். இந்த குரு அதிசார பயிற்சியும் சனி வக்ர பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப நாம பார்க்கறது வந்து சனி வக்ர பயிற்சி மட்டும்தான். ஏன்னா குரு அதிசார பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 11, நவம்பர் 11 டு டிசம்பர் 5ங்கிற காலகட்டத்துக்கு உண்டான பலன்களை அடுத்த ஆடியோ, அடுத்த ஒரு கொஞ்ச நாள்ல நம்ம வீடியோ ரிலீஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம பார்க்க போறது சனி வக்ர பலன்கள். இந்த வக்ர பலன்கள் பொதுவான பலன்கள், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துமாங்கிறத தனியா நீங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர காலம் ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்க ஜாதகத்துல நேர்கதியில சனி இருக்காரு அப்படின்னா இந்த வக்கர காலம் கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கும். இதுதான் பொதுவான பலன். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். தனுசு ராசி நண்பர்களுக்கான சனி வக்கர பயிற்சி பலன்கள். இது நாள் வரைக்கும் கடந்த 2 வருஷமா 2.5 வருஷமா உங்களுக்கு வரவேண்டிய ஒரு பெரிய மகத்தான விஷயம் இப்ப வரப்போறது. உங்க வாழ்க்கையில வெற்றியை காணக்கூடிய நேரம் வந்து விட்டது. வாழ்க்கையில சாதாரண வெற்றி இல்லைங்க, இதுவரைக்கும் உங்களுக்கு மறுக்கப்பட்ட வெற்றி, உங்களுக்கு மறுக்கப்பட்ட வளர்ச்சி மீண்டும் உங்களை வந்தடையக்கூடிய மாதங்களாக இந்த ஒரு 5 மாதங்கள் இருக்க போறது. July, August, September, October, November, இந்த 5 மாதங்கள்ல உங்க வாழ்க்கை அடுத்த 2 வருஷத்தை நீங்க எப்படி இருக்க போறீங்கிறது ஒரு ட்ரெய்லர் தான் நீங்க பார்க்க போறீங்க இந்த 5 மாசம். ஏன்னா சனி 4ஆம் இடத்துல வக்கரகதி அடைகிறார். பொதுவா 4ஆம் இடத்துக்கு அர்த்தாஷ்டம சனியா போனா அலைச்சலை கொடுக்கணும், உடல் சோர்வை கொடுக்கணும், வேலையில இழப்பை ஏற்படுத்தணும். அப்படி இல்லை அப்படின்னா வேலையை நிறைய கொடுத்து உடம்ப வியாதியில படுக்க வைக்கணும். இப்போ சனி வக்கரகதி அடையிறதுனால உங்களுக்கு அலைச்சல்லேருந்து விமோச்சனம் கிடைக்கும். எடுத்த காரியத்துல வெற்றி அடைவீர்கள்.
தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். உங்களுடைய சொத்து பரிவர்த்தனையில் இருக்கும் சிக்கல்கள் தீரும். உங்களை பொறுத்த வரைக்கும் 90%, 90% தனுசு ராசிக்கு அமோக பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தில் அனைத்திலும் வெற்றி தரக்கூடிய நாட்களாக இந்த சனி வக்ர பயிற்சி இருக்கும். இதுல இன்னொரு நல்ல விஷயம், ஆக்சுவலாக சனி இப்படி இருக்கும் பொழுது குரு அதிசார பயிற்சியா அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் கடகராசிக்கு போறாரு. ராசிநாதன் உச்சமடைகிறாருன்னு சந்தோஷப்படுறதா, அவர் அஷ்டமஸ்தானத்துல போய் உக்கார போறாருன்னு கவலைப்படுறதான்னு கேட்டா சந்தோஷப்பட வேண்டிய நேரங்க. ஏன்னா அவர் அஷ்டமஸ்தானத்துல உக்காந்து 12, 2, 4 ஆகிய இடங்களை பார்க்கும் பொழுது சனியின் வக்கர பலன் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். பதவி உயர்வு, தொழில் முன்னேற்றம், வியாபார வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், உங்களுக்கு சொத்து சேர்க்கை, இப்படி இழந்த சொத்தை மீட்டெடுக்கும் வாய்ப்பு ஏற்படுதல், இப்படிப்பட்ட நற்பலன்கள் ஏற்படுகின்ற காலகட்டமாக இந்த சனி வக்கர பயிற்சி தனுசு ராசிக்கு இருக்கு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, ஆக்சுவலா இது வந்து உங்களுக்கு வந்து ஒரே நிமிஷத்துல முடிச்சிடலாம். ஆனா இந்த Jothidar Yugam நேயர்கள்லாம் சேனல்காரங்க என்ன உதைப்பாங்க, சார் என்ன சார் எல்லாத்துக்கும் நிறையா சொன்னீங்க, இவங்களுக்கு மட்டும் இவ்வளோன்னு சொல்றீங்க அப்படின்ட்டு. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அனைத்திலும் வெற்றி, அனைத்திலும் வெற்றி பெறும் ராசி யாருன்னு கேட்டா இந்த தனுசு ராசிக்காரங்க தான். இதோட முடிச்சிடலாமா? வேணாம் சார், சொல்லுங்க சார் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதனால உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் சந்தோஷம், குடும்ப தலைவிகளுக்கு கணவன் மனைவி உறவில் சந்தோஷம், குடும்ப தலைவிகளுக்கு குழந்தை பாக்கியத்தினால் சந்தோஷம், குடும்ப தலைவிகளுக்கு உறவுகளால் மரியாதை, படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரித்து காரிய வெற்றி ஏற்படும். நீங்க இது நாள் வரைக்கும் இந்த 4 மாசத்துல என்ன சார் தெரிய போறது, 4 மாசத்துல என்ன பப்ளிக் எக்ஸாம் வரப்போறதான்னா, பப்ளிக் எக்ஸாம்ல என்ன பண்ண போறீங்களோ அதை இங்க பண்ண போறீங்க. ஏன் அப்படின்னா மே மாசம் வரும்போது பப்ளிக் எக்ஸாம் நடக்கும்போது குரு பயிற்சி ஆயிடுவார். அதே பலனை தான் இப்ப கொடுக்க போறார். குருவும் கொடுக்க போறாரு, சனியும் கொடுக்க போறாரு. ஏன்னா சனி குரு பார்வையில வந்தாலோ சனி வக்கரமடைந்தாலோ நற்பலன்களை ஏற்படுத்துவார். 4ஆம் இடத்துல சனி வக்கரமடைந்து குரு பார்வையில வரும்பொழுது இரட்டிப்பு நற்பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் தருகின்ற காலகட்டமாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நான் 90% சொன்னதே கம்மி தான். 99% சொல்லணும்னா 1% எப்பவுமே சங்கடம் இருக்கும். செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு வரப்போறாரு. அந்த செவ்வாய் தசமஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு வரும்போது உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பதவி, நீங்க கல்யாணம் ஆகாதவராக இருந்தா மருமகள் மாப்பிள்ளைன்னு ஒரு பதவி கிடைக்கும். நீங்க கல்யாணம் ஆனவராக இருந்தா உங்களுக்கு தந்தை அல்லது தாய்ங்கிற ஒரு பதவி கிடைக்கும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருந்ததுன்னா அந்த குழந்தைகளால் உங்களுக்கு மாமியார் அல்லது மாமனாருங்கிற பதவி கிடைக்கும்.
உங்களுக்கு ஏற்கனவே குழந்தைகளுக்கு திருமணமாக இருந்தால் அவர்கள் நீங்க மாமியார் மாமனார் ஆயிட்டீங்கன்னா அந்த குழந்தைகளால் தாத்தா பாட்டிங்கிற பதவி கிடைக்கும். நீங்க அரசியல்ல இருந்தீங்கன்னா செல்வாக்கு அதிகரித்து பதவி கிடைக்கும், மந்திரிங்கிற பதவி கிடைக்கும். நீங்க வந்து உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா ப்ரமோஷன்கிற பேர்ல பதவி கிடைக்கும். நீங்க வந்து ஆன்மீகத்தில் இருந்தீங்கன்னா ஆன்மீகத்திலையும் பதவி கிடைக்கும். எப்படி? மடாதிபதினா கிடையாது. உங்களுக்கு அறிவு சிந்தனை அதிகரிப்பதன் மூலமாக, உங்களுடைய ஆன்மீக தேடல் அதிகரிக்கிறதன் மூலமாக உங்களுடைய ஆன்மீக தேடலுக்கு உண்டான பதில் கிடைக்கும் சூழ்நிலை ஏற்படும். ஒரு நல்ல சிஷ்யன்கிற பேர் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஒரு நல்ல குரு கிடைப்பாரு. உங்களுடைய எதிர்காலத்தை வலுப்படுத்துவதற்கு அந்த குருவின் கைகாட்டுதல் உங்களுக்கு அனுசரணையான பலன்களை ஏற்படுத்தும். இதுல நல்ல விஷயம், இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, பாக்கியஸ்தானத்துக்கு சனி பார்வை. பாக்கியஸ்தானாதிபதியான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 8, 9, 10, 11, 12 ஆகிய இடங்களில் டிராவல் பண்ண போறாரு. இதனால உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். தந்தை வழியில இருந்து வந்த ஆரோக்கிய சங்கடங்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். இன்ஃபேக்ட் ஒன்றும் சொல்ல போனா உங்க குழந்தைங்க தான் உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்ற போறாங்க. எப்போ? செப்டம்பர் மாதம் 13க்கு மேல உங்க குழந்தைங்க தான் உங்க கௌரவத்தை காப்பாற்றி நிலைநாட்டி கொடுக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவார்கள். ஸோ உங்களுக்கு அனைத்திலும் வெற்றி தரக்கூடிய சனி வக்ர பயிற்சி பலன்கள் மேலும் பலன்களை அதிகப்படுத்தி கொடுப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, நான் ஒன்றும் சொல்ல போறதில்லை. அப்புறம் எதுக்கு சார் அப்படின்னா, மாசாந்திர பலன்கள் நம்ம போட்டுன்னு வரோம், இங்கிலீஷ் மாத ராசி பலன்கள். அதில் சொல்லப்படுகின்ற பலன்களை, பரிகாரங்களை நீங்கள் செவ்வனே கடைபிடித்தால் இந்த சனி வக்கர பயிற்சினால் வரக்கூடிய நற்பலன்களை இரட்டிப்பாக்குவதற்கும் சங்கடமான பலன்களை குறைப்பதற்கும் உண்டான அமைப்பை அந்த பரிகாரங்கள் உங்களுக்கு கொடுத்துவிடும். இதுவரைக்கும் ஒவ்வொரு ராசிக்குண்டான சனி வக்கர பயிற்சி பலன்கள், வக்கர பலன்களை பார்த்தீங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல இந்த சனியுடைய வக்கர தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் நேரில் வருவதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோ இல்லை வாட்ஸ்அப்பில் பலன்களை தெரிந்து கொள்வதற்கோ தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. உங்களுடைய அனைத்து விதமான நன்மைகளும் அதிகரிக்க வேண்டும், உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் வளர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.